Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட ஜான்வரி பதினொன்று இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ பார்த்தாச்சு. ஜான்வரி பதிமூணு மண்டே எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம். ஸோ மண்டே மட்டும்தான் எபிசோட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. அதை தாண்டி வந்து டியூஸ்டே, வெனஸ்டே, தேர்ஸ்டே வரையுமே வந்து எபிசோட்ஸ் இருக்காது பொங்கல் ஃபெஸ்டிவல்னால அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ மண்டே எபிசோட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ மண்டே எபிசோட் எங்கே ஆரம்பிக்க போகுது? இன்றைக்கி வந்து முடிச்சிட்டாங்கப்பா, ஒரு வழியாக வந்து ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, க அனு இருக்கார்ல, அவள் வந்து அவங்க அண்ணன் வந்து கதிர் வந்து நல்லவன் தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டா. அவங்க அப்பா சைடில் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறது வந்து அன்பு சொன்னதை வச்சு ஒரு நா ஒரு விஷயமா யூகிக்க முடியுது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவள் வந்து ஒரு அசம்சானா தான் சொன்னா இப்படி இருக்கலாம் அப்படின்ட்டு. அவங்க அப்பா வந்து ஒரு வேற ஒரு ஃபேமிலி இருக்கும் அவருக்கு அங்கே, அதனால தான் வந்து உன் மேலே வந்து கோவம் இல்லைனாலும் உன்னை பார்க்க வந்ததுக்கு காரணம் அதுதான் அப்படி மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு மாதிரி சொன்னதில் அவள் வந்து பிரேக் அவுட் பிரேக் டவுன் ஆகிருக்கிறா. ஸோ அதனால வந்து அவங்க அண்ணனோட பாசம் வந்து புரிய வருது, இப்போ தான் புரியவே வருது. இவ்வளோ நாளாக வந்து அவனை காப்பாற்றி இப்படி கூட்டிகிட்டு வந்து வச்சவனே வந்து வீட்டுக்குள்ளே கூப்பிடல அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவள் இருக்கிறா அப்படிங்கிறப்ப ஒரு கோவத்தில் இருக்கிறா அப்படின்றப்ப அது என்ன கோவம் அப்படிங்கிறது அவங்க அப்பானால தான் அப்படிங்கிறப்ப வந்து புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இப்போ அதை புரிஞ்சுக்கிட்டாப்பா, அன்பு சொன்னதில் வச்சு கொஞ்சம் அவங்க அண்ணன் மேலே பாசம் வந்திருக்குது. அண்ணா அப்படின்னு கட்டி பிடிச்ச உடனே வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு இருக்க. ஸோ இதுக்கடுத்து என்ன ஆரம்பிக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க அப்பா எதனால அந்த வந்து இவ பார்க்கவே வரல அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிற மாதிரி வந்து சில எபிசோட்ஸ் போகும். அண்ட் இன்னும் ஒரு வாரத்தில் வந்து சேரன் வந்துருவான் அப்படின்ட்டு இருக்க அவனை வச்சு சில போர்ஷன்ஸ் மூவ் ஆகும் அப்படின்னு மாதிரி தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. ஹைதராபாத்தில் போனவனுக்கு இங்கே என்ன நடக்குது அப்படிங்கிற மேட்ரே சொல்லாமையா இருப்பாங்க. சொன்ன உடனே வர வேணாமாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. மேபி அவன்கிட்ட சொல்லாமல் கூட இருந்திருக்கலாம். வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. அப்படி சொன்னால் அவன் எப்படி ரியாக்ட் பண்ண போகிறான், ராஜேஷ் அடித்து என்ன பண்ண போகிறான் அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இப்படி தான் வந்து இன்றைக்கி எபிசோட் இருந்தது. மண்டே எபிசோட்லேருந்து அப்படி தான் ஆரம்பிக்க போகுது அப்படின்ட்டு இருக்கேன். வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்களா, புதிய பிரச்சனை ஏதாவது கொண்டு வராங்களா அப்படிங்கிறலாம் வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.